கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சூன்யம் உயிர் எல்லாம் ஒன்று தான், வேற எல்லாம் இல்லை. சூன்யம், உயிர், சிவன் இதெல்லாம் ஒன்று தான், இதெல்லாம் வேறு வேறு இல்லை. நம்ம எப்போதும் சூன்யத்துக்கு நடுவில் உள்ளகிறோம், நமக்குள்ள சூன்யம் இருக்குது. நாம் சூன்யத்துக்குள்ளே இருக்கிறோம், நமக்குள்ள சூன்யம் இருக்குது. அழுதாலும் சிரித்தாலும் கொண்டாலும் எது பண்ணாலுமே சூன்யத்துக்குள்ளே தான் பண்ணுறோம். சூன்யத்தில் பிறந்தோம், சூன்யத்தில் தான் வளர்ந்தோம், சூன்யத்தில் தான் வாழ்ந்துனுக்கிறோம், சூன்யத்தில் தான் செத்துருவோம். இதனால தான் 5 தொழில் அல்லது 3 தொழில்னு சொல்கிறதெல்லாம் அதனால தான். பிறந்தோம், வாழ்ந்தோம், அதில் தான் அழிஞ்சோம். ஸோ உருவாக்குறது, ஆர்கனைஸ் பண்ணுறது, அழிக்கிறது, மூணோடு நிறுத்திக்கிறாங்க. ரெண்டு கூட சேர்ந்து பாதுகாத்தல், விடுவித்தல், இந்த மாதிரிலாம் ரெண்டு சேர்த்து 5 தொழில் சொல்கிறதும் உண்டு. மொத்தத்தில் நம்ம எங்கே தாங்கிறோம்? நம்ம எல்லோரும் எங்கே தான் உட்காந்துக்கிறோம்? அறைன்னு சொல்லிக்கிறோம், ஆனால் எங்கே உட்காந்துக்கிறோம்? சூன்யத்தில் உட்காந்துக்கிறோம். கனடான்னு நான் சொல்கிறேன், ஆனால் எங்கே தான் உட்காந்துக்கிறேன்? சூன்யத்தில் உட்காந்துக்கிறேன். ஃப்ளைட்டில் உட்காந்துக்கிறேன், எங்கே தான் உட்காந்துக்கிறேன்? ஃப்ளைட் எங்கே பறக்குது? சூன்யத்தில் தான் பறக்குது. இந்த பூமி எங்கே சுற்றின்னு இருக்குது? நம்ம ஃப்ளைட்டை விட காஸ்ட்லியான இடத்துல உட்காந்துக்கிறோம். ஃப்ளைட்டில் உட்காந்து காஸ்ட்லின்னுக்கிறோம். ஃப்ளைட்டை விட ஒரு காஸ்ட்லியான இடத்துல நம்ம என்ன பண்ணுகிறோம்? நம்ம இஷ்டத்துக்கு சேரை நகர்த்த முடியும். ஃப்ளைட்டில் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் வச்சுக்கிறது தான். நீ பிஸ்னஸ் கிளாஸே போட்டால் கூட அதில் ஒரு சுவிட்சை வச்சு நேரம் ஆகுனா அந்த நேரில் தான் படுக்க முடியும், இங்கே படுக்கிற மாதிரியே. அப்போ நம்ம ஒரு காஸ்ட்லியஸ்ட் இடத்துல வாழ்ந்துன்னுக்குறோம். நம்ம எல்லாருக்குமே கடவுள் வாய்ப்பு ஒன்றா தான் கொடுத்துருக்குது. புரியாமல் வாழ்ந்துட்டு போகிறவன் கொஞ்சம் பேர், புரிஞ்சுன்னு வாழ்கிறவன் யாரோ ஒருத்தன், எல்லாரும் கிடையாது. கடவுள் புரிஞ்சிடுவோம் எல்லாரும் இல்லை. அவனுக்கு அந்த இருமாப்பார் வந்தது, நான் பிஸ்னஸ் கிளாஸில் போகிறவன் நீங்கள்லாம் கிடையாது. நான் திமிருக்காகவோ சமாதான பத்திரத்துக்காகவோ நீ ஏழ்மையாகவே இருன்றதுக்காகவோ நான் சொல்ல, ஏழ்மையெல்லாம் இருக்கக்கூடாது, தப்பு, நல்ல வசதியாக தான் இருக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்ம விசேஷமான ஒரு இடத்துல இருக்கிறோம். எங்கே இருக்கிறோம்? ஒரு உன்னதமான இடத்துல இருக்கிறோம். பாதுகாப்பு அரண். நம்ம நினச்சா ஒரு குழு குழுக்குன்னா என்ன ஆகும்? முடிஞ்சிடுச்சு கதை. அவ்வளோ அழகாக அப்படி சுற்றுது. நாம் இருட்டியும் பகல் அப்படி சுற்றி சுற்றி பார்த்துன்னு இருக்கிறோம். இரவு பகல் நம்மளை சுத்த விட்டு பார்த்துன்னு, சூரியன்லாம் வரல, நம்ம சுற்றின்னு இருக்கிறோம், ட்ராவல் பண்ணுகிறோம். நம்ம இங்கே உட்காந்துக்கிற மாதிரி இது இல்லை. இன்னும் ஒரு 7-8 மணி நேரத்தில் வெளியே வெளிச்சம் வந்துடும்.
அப்போ வெளிச்சத்தை நோக்கி நகர்ந்துன்னுக்குறோம் நம்ம. சூரியன் வரல, சூரியன் நம்மளை, சூரியன் இப்போ வெளிச்சம் வர மாதிரி நம்மளை சுற்ற விட்டுக்கிறாரு கடவுள். அவ்வளோ சந்தோஷமான ஒரு அழகான ட்ராவல் பண்ணுகிறோம். பாரு, நம்ம பிறக்கும்போது பாப்பா வந்தோம், வளர்ந்தோம், இவ்வளோ பெருசாக வரோம், வெள்ளையாக இந்த கருப்பாந்த முடி வெள்ளையாச்சு, வயசாகி செத்துருவோம். ட்ராவல் பண்ணுறோம். சூன்யத்திலே தான் எப்போவுமே இருக்கிறோம். அழும்போது மட்டும்லாம் இல்லை, எப்போதுமே எங்கே தாங்கிறோம் நம்ம. அவர் கேட்குறாரு, அழும்போது சூன்யத்தில் இருக்கிறோமான்றதுல, சிரிக்கும் போது எங்கே தாங்கிறான், துரோகம் பண்ணும்போது எங்கே தாங்கிறான், அங்கே தாங்கிறோம். இன்னொருத்தர் வெறுப்பேற்றும் போது எங்கே தாங்கிறான், அங்கே தாங்கிறோம். எப்போதும் நம்ம எங்கே தாங்கிறான், உள்ளும் புறமும் அது அங்கே இருந்துனே இருக்கிறோம். சரியாக செயல் செஞ்சால் நீங்கள் நல்லா இருக்கலாம். சரியாக செயல். அப்போ கர்மத்தை சரியாக செய்யணும். சரியாக செய்யறதுன்னா தேவைக்கு மட்டும்தான் செய்யணும், தேவையில்லாத செய்யக்கூடாது. இன்னொருத்தர் வெறுப்பேற்றி பார்க்கக்கூடாது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். எல்லோரும் இந்த பூமியில் வந்துக்கிறோம். நம்ம எல்லாம் ஒரே மாதிரியான ட்ராவலர்கள் தான். என்ன சொல்கிறது, ஏழையாகவும் பணக்காரனாகவும் புரிஞ்சவனாகவும் புரியாதனாகவும் மொழி மாறியும் பேசினுக்கிறோம் நம்ம, அவ்வளோதானே தவிர எல்லோரும் யார் தான் நம்ம எல்லாரும் எதுக்கு தான் வந்தோம்? கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக இருக்க தான். வாழ தெரியாதவன் வேதனைப்படுவான், இன்னும் வெறுப்பேற்றி பார்த்து சந்தோஷப்படுவான். தமாசு அவனையும் நினச்சின்னு இருக்குது, அவன் வேணா நம்மளை நினச்சிக்கலாம், நம்ம அவனை நினச்சிக்கிறது நமக்கு நல்லது இல்லை. அதோட சொல்கிறான் போயிட்டு ஒருத்தங்கிட்ட, அந்தாலே நம்ம ரெண்டு பேரையும் முட்டு விட்டு அவன் தூங்குவான் நிம்மதியான்றான். நானா முட்டி சொன்னேன், உங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்கோ, நான் நிம்மதியாக தூங்கட்டும், நீ சண்டை போட்டு தான் நானாக பண்ணுவேன். பாகிஸ்தானோ இல்லை பாலிஸ்தானோ இல்லை இந்துக்களும் கிறிஸ்தவனுங்களும் முஸ்லீம்களும் ஒருத்தன் ஒருத்தன் சண்டை போட்டுக்கிறான். இப்போ கூட பாம்பு போட்டுக்கிறானுங்க. நல்ல வேளை எனக்கு ஃப்ளைட் இந்த பக்கம் புக் பண்ணிட்டாங்க, போயிட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் தக்கட்டு எதனா ஆயிருக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நம்மள சொன்னால் சண்டை போட்டுங்கடான்னு. இப்போ இங்கிருந்துனே நீங்கள் யார் பக்கமாக இருந்தீங்கன்னா யார் பக்கம் யார் தப்ப? நம்மளாம் யார்? நம்மளாம் எதுக்குள்ள இருக்கிறோம்? நாய்கிட்ட சொன்னால் ஒத்துக்கான். ஒரு காலம் நாய்க்கு அறிவு வந்து நித்யா சொன்ன மாதிரி அதுக்கு ஏன்னா மூளை எல்லாம் ரிப்பேர் பண்ணி நம்மளாம் கடவுள்னா நாய் கூட ஒத்துக்க முடியுது. ஆனால் இந்த மனுஷங்கிட்ட சொன்னால் ஒத்துப்பான் நினைக்கிறா? ஆட என்ன போய் சொல்கிற கடவுளுக்குள்ள ரெண்டு வேட கிரந்தம் தாண்டா முக்கியம். நான் வச்சுங்கிற புக்கு தான் எனக்கு சரி. புக்குங்களை நாலு பேர் நாலு புக்குங்களை வச்சு நாலு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. இவன் புக்கு தான் சரின்னு இவன், அவன் புக்கு தான் சரின்னு அவன். இந்த புக்கை ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களே தவிர புக்கு என்ன சொல்லுதுன்னு ஒன்றும் கூட கேட்டுக்கல. எல்லா புக்லேயும் ஒன்று தான் சொல்லிக்கிறானுங்க, கடவுள் ஒன்று தான்டா, வாழ்க்கை அவன் உனக்குன்ட்டு. என்ன தான் சொன்னுக்கிறானுங்க இப்பவும் கூட. எதுக்கு சண்டை போடுறானுங்க? ஒன்றுக்குள்ளே தான் உட்காந்துக்கிறான், அதை விட்டான். எப்போ இலவசமாகவும் ஃப்ரீயாகவும் சாதாரணமாகவும் இருக்குதோ அது மதிக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டானுங்க. வெட்ட வெளி ஒன்றும் இல்லாமல் சும்மா இருக்குதா? அதில் பூஜை கீஜெல்லாம் பண்ண முடியாது. கற்பூரம் எங்கே போய் ஆட்டினான்? சொன்னா ஒத்துப்பான். டேய் நீ ஆட்டின இடமா அங்கே தாடான்னாக்கா.
இல்லைங்க நான் அங்கெல்லாம் ஆட்டில் வேற இடத்துல வச்சு ஆட்டினேன்னுவான். இன்னும் அசிங்கமாக பேசுகிறேன்னு கேட்டாக்கா, எங்கே வச்சு ஆட்டினா? அந்த கல் எங்கே நின்னுது? அந்த புடிக்கல் அமிக்கல்லாம் எங்கே நின்னுக்குது? அது எங்கே தான் நின்னுக்குது? ஆட்டம் தான் அங்கே தான், நிற்கிறது தான் அது அங்கே தான், சுத்தம் தான் அங்கே தான். எல்லா செயலும் எங்கே தான் செஞ்சுங்கிறான். சூன்யத்தில் எல்லா செயலையும் செஞ்சு விட்டு என்ன சொல்லுங்கிறான்? எங்கள் ஊரில் நான் செஞ்சேன்றான். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? எங்குமே என்ன தான் இருக்குது? எங்கும் நிறை இறைவன். இறைவன் இல்லாத ஒரு இடம் இல்லவே இல்லை. அதனால் பூஜிக்க தகுந்த இடம் இது. பூஜை செய்கிற இடம் பூஜிக்கிற இடம் தான். பூசைக்கு வந்த மலரேவா. இந்த பாட்டை கேட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தன் பொண்டாட்டி வெளியே விட்டு பூசைக்கு வந்த மலர் இருந்தது உள்ளே வச்சுக்கிறான்னா நம்ம என்ன பண்ண முடியும்? பயங்கர பில்லியன்ட்டுங்களாம் பாட்டு அந்த காலத்தில் என்ன பாட்டு எழுதிக்கிறாங்க? நடக்காது பூஜை, சாமி பூஜை போடுறது பார்த்துக்கிறீங்களா? பூசைக்கு அர்த்தம் வேறு வேறெல்லாம் பண்ணி வச்சுக்கிறானுங்க, தெரியாது. நீ எத்தனை செயல் செஞ்சாலும் அத்தனை செயலும் எதுவும் இல்லைதான், சூன்யத்துக்குள்ளதான். அதனால் அழும்போது தான் சூன்யத்தில் இல்லை, எப்போதும் எங்கே தாங்கிறான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.